வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு செல்வத்தை கொடுக்கும் ராஜராஜேஸ்வரி வழிபாடு மற்றும் பொன் புகழ் சேர்க்கும் லலிதா சஹஸ்ரநாமம் அப்படின்ற ஒரு ரெண்டு பதிவை பற்றி பார்க்க போகிறோம். நவராத்திரி தினத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அன்னையை வழிபடுவதன் மூலமாக பராசக்தியின் ஒன்பது சக்திகளையும் வணங்குவதாக ஐதீகம். அந்த வகையில் இன்று இரண்டாவது நாளில் ராஜராஜேஸ்வரியை வழிபட வேண்டும் என்பதை அடுத்து எவ்வாறு வழிபடணும் என்றும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் பார்க்க போகிறோம். துர்காதேவியின் ஒன்பது அவதாரங்களை போற்றி வழிபடக்கூடிய பண்டிகையே நவராத்திரி. துர்கை, லட்சுமி, சரஸ்வதி ஆகிய மூன்று இறை சக்திகளும் ஒன்றிணைந்து மகிஷாசுர மர்த்தினியாக அவதரித்து மகிஷன் என்னும் அசுரனை அழித்ததையே நவராத்திரி திருநாளாக வழிபடுகிறோம். மனிதர்களின் மனதில் தோன்றும் கெட்ட எண்ணங்கள், காமம், கோபம், குரோதம் போன்ற அசுர எண்ணங்களை அழிப்பதே நவராத்திரி வழிபாட்டின் நோக்கமாக கருதப்படுது. அதையடுத்து நவராத்திரியில வழிபாடு செய்பவர்களுக்கு அனைத்து நலன்களையும் அம்பிகை வழங்குவதாகவும் ஐதீகம். நவராத்திரியோட இரண்டாவது நாளில் துர்காதேவியின் இரண்டாவது அவதாரமாக மகிஷனை வதம் செய்ய புறப்படுபவளாக கருதப்படுகின்ற ராஜராஜேஸ்வரியை வணங்க வேண்டும். இவள் மூன்று வயது சிறுமியாக கருதப்படுறதுனால சிறு பெண் குழந்தையை வீட்டில் ராஜராஜேஸ்வரியாக கருதி வணங்குவதும் சிறப்பு. முல்லை, துளசி, மஞ்சள் நிற கொன்றை, சாமந்தி, நீல சம்பங்கி பூக்களால் இவளை வணங்கி புளியோதரை, எள் பாயாசம், தயிர் வடை, வேர்க்கடலை சுண்டல், எள் சாதம், தயிர் சாதம் போன்றவற்றை நெய்வேத்தியமாகவும் படைக்கலாம். அதோட தாம்பலத்தை சேர்த்து கொடுக்கறதும் நல்லது. இவ்வாறு செய்வதன் மூலமாக விரும்பிய செல்வங்கள் அனைத்தையும் பெறலாம். மாலையில் ராஜராஜேஸ்வரிக்கு மிக பிரியமான கல்யாணி ராகத்தில் கீர்த்தனைகள் பாடுவதும் நன்மையை கொடுக்கும். லஹித் லலிதா சஹஸ்ரநாமம் மற்றும் நவாஷரி மந்திரங்களை எல்லோரும் சேர்ந்து படிப்பதும் நல்லது. அவ்வாறு நீண்ட அவ்வாறு செய்கிறதுனால நீண்ட நாட்களாக இருந்த தீராத நோய் தீர்ந்து உடல் ஆரோக்கியமும் பெருகும். மேலும் தனம் தானியம் பெருகி வாழ்க்கையும் செழிப்படையும். அடுத்ததாக பொன் புகழ் சேர்க்கும் லலிதா சஹஸ்ரநாமம் பற்றி பார்க்க போகிறோம். கல்வி, செல்வம், பணம், ஐஸ்வர்யம் போன்றவற்றை பெறுவதற்கும் கண் திருஷ்டி போன்ற திருஷ்டிகள் தோஷங்கள் நீங்குவதற்கும் என ஒவ்வொன்றுக்கும் சில குறிப்பிட்ட மந்திரங்கள் இருப்பது போல பொன் புகழ் சேர்க்கும் லலிதா சஹஸ்ரநாமத்தின் சிறப்புகள், மகத்துவம் பற்றி பார்க்கலாம். லலிதா சஹஸ்ரநாமம் என்பது ஸ்ரீ லலிதாம்பிகை அன்னையின் ஆயிரம் பெயர்களாகும். சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் பொழுது அனைத்து கடவுளையும் வழிபட்ட புண்ணியம் சேரும். மேலும் லலிதா சகஸ்ரநாமத்தின் பொருள் அறிந்து பாராயணம் செய்யும் பொழுது எதை அடைய விரும்புகிறோமோ அது தானாகவே வந்து சேரும். லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் பொழுது லலிதாம்பிகையின் பெருமைகள் மட்டுமல்ல, ஆன்மீகம் பற்றிய விழிப்புணர்வு, மந்திரங்கள், தந்திரங்கள், பிரபஞ்சத்தின் படைப்பு ரகசியங்களை தெரிந்து கொள்ளும் ஞானமும் கிடைக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
சகஸ்ரநாமங்களிலேயே தனித்துவமும் தனிச்சிறப்பும் மிக்கதாக லலிதா சகஸ்ரநாமம் இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. ஞானத்தின் வடிவா வடிவமாக திகழ்கிற ஹயக்ரீவர் முனிவர்களில் மிக உயர்ந்தவரான அகத்தியருக்கு உப உபதேசம் செய்துள்ளதன் மூலமாக ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமம் எந்த அளவுக்கு உயர்வானது என்பது பற்றி பார்க்கலாம். பதினெட்டு புராணங்களில் ஒன்றாகிய பிரம்மாண்ட புராணத்தில் லலிதோபாக்யானம் என்ற பகுதியில் லலிதா தேவியின் திரு அவதாரமும் லலிதா சகஸ்ரநாமம் என்னும் திருநாமங்களும் உள்ளது. அனைத்து தெய்வ சக்திகளையும் தன்னுள் கொண்டுள்ள லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் கூறுவதனால வாழ்க்கையில் அனைத்து சந்தோஷங்களையும் அனுபவிக்கலாம். அபாரமான கவித்துவமும் செல் சொல்லழகும் கிடைக்கும். லலிதா சகஸ்ரநாமத்தையும் ஸ்ரீ வித்யாவையும் படிக்க படிக்க உயர் பண்புகள் தானாக வளரும். லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் படிக்கிறதுனால தினமும் புனித நீரில் நீராடிய புண்ணிய பலனும் கிடைக்கும். கிரக தோஷங்களால் ஏற்படும் தீமைகளும் நீங்கி வெற்றியும் கிடைக்கும். பொன் புகழ் பொருள் சேரும். லலிதா சகஸ்ரநாமத்தை தினசரி சொல்வது சிறந்த தவமாக கருதப்படுது. குழந்தை வரம் வேண்டுவோருக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மந்திரங்கள் சொல்லும் பொழுதும் பூஜைகள் செய்யும் பொழுதும் ஏற்படும் தவறுகளால் உண்டாகும் பாவங்களும் நீங்கும். நிலம், பசு, தங்கம் தானம் செய்த புண்ணியம், நவதானியங்கள் மற்றும் வைரம், வைடூரியம் போன்ற நவக்கிரக கற்களை தானம் செய்த புண்ணியமும் கிடைக்கும். ஸ்ரீ வித்யை போன்ற மந்திரமோ, ஸ்ரீ லலிதாம்பிகையை போன்ற தேவதையோ, லலிதா சகஸ்ரநாமம் போன்ற ஸ்தோத்திரமோ எங்கும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. காசியில் கோடி லிங்க பிரதிஷ்டை செய்த பலனும் கிடைக்கும். கிரகண காலத்தில் கங்கை கரையில் அசுவமேத யாகம் செய்த பலனும் கிடைக்கும். நூறு ஆண்டுகள் தொடர்ந்து அன்னதானம் செய்த பலன், பஞ்ச காலங்களில் தண்ணீர் தானம் செய்தல், கிணறு வெட்டுவதால் கிடைக்கும் புண்ணியங்களை விட சிறந்தது லலிதா சகஸ்ரநாமம் பாராயணமாகும். பூர்வ ஜென்ம புண்ணிய பலத்தால் மட்டுமே ஒருவருக்கு லலிதா சகஸ்ரநாமத்தை பாராயணம் செய்யும் வாய்ப்பு கிடைக்கும். கடைசி பிறவியாக இருந்தால் மட்டுமே ஸ்ரீ வித்யா ஜபமும் லலிதா சகஸ்ரநாமமும் பாராயணம் செய்ய முடியும். அதனால் லலிதாம்பிகை தேவியின் அருளின்றி யாரும் இதை பெற முடியாது. மகத்துவம் மிக்க லலிதா சகஸ்ரநாம பாராயணம் செய்யும் பொழுது வீட்டில் நறுமணம் மிக்க பூஜை பொருட்கள் கொண்டு வழிபடுவதால் ஸ்ரீ லலிதாம்பிகையின் அருள் பரிபூரணமாக நிலைத்திருக்கும். நன்றி.